அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக். நான் வந்து பூம்புகார் விற்பனை நிலையத்தின் மேலாளர் பொறுப்பாளராக இருக்கேன். ஸோ இந்த பூம்புகார் விற்பனை நிலையம் போன வருஷம் ரெண்டாம் தேதி செப்டம்பர் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது அன்னைக்கு ஓப்பன் பண்ணது. ஸோ இப்போ ஓப்பன் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சிறப்பு அம்சம் என்னென்னா, கொலு எக்ஸிபிஷன் வந்து இன்றைக்கி நம்ம ஷோரூமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கொலு எக்ஸிபிஷன் வந்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரை இந்த கொலு எக்ஸிபிஷன் நடக்கும். ஸோ இந்த கொலு பொம்மைகள் சிறப்பு மிக்க இங்கே பூம்புகார் எக்ஸிபிஷனில் நம்ம பண்ணுறோன்னா, இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஐம்பொன்னால் சேன சிலைகள் இருக்குது, பித்தளை விளக்குகள் இருக்குது, உட்கார்விங்களை பண்ண நிறையா பொம்மை. ஸோ கொலு பொம்மைகள் மட்டும் இல்லாமல் இங்கே பஞ்சலோகத்தில் செஞ்ச சிலைகள் இருக்குது, பித்தளை விளக்குல விளக்குகள் இருக்குது, வெண்கல சிலைகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உட்கார்விங்களை செஞ்ச நம்ம எலிஃபெண்ட் இருக்குது, ஸோ அசோக பில்லர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிளாக் மெட்டலில் செஞ்ச சிலைகளும் இருக்குது, வாகை வுட்டில் செஞ்ச சிலைகளும் இருக்குது. இது போல் பல வகையான சிலைகளும் இருக்குது, சில வகையான கைவினைப் பொருட்களும் இருக்குது. ஸோ இது வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம திருப்பாப்புலியூரில் பிள்ளையார் கோயில் இருக்குது. பிள்ளையார் கோயிலுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் நாட்டு மருந்து கடை பக்கத்தில் நம்மளோட பூம்புகார் ஷோரூம் சொல்லிட்டு கை தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சி கழகம் அந்த நேமில் வந்து எக்ஸிபிஷன் ஒரு ஷோரூம் வந்து தமிழக அரசால் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இங்கே வந்து பத்து ரூபாயிலிருந்து ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை வரையான கைவினைப் பொருட்கள் வந்து சேல்ஸுக்கு வச்சுருக்கோம் நம்ம. ஸோ அனைவரும் நம்ம ஷோரூமுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச பொருளை சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நன்றி. இங்கே வந்து பல பேரோட கைவினைப் பொருட்களும் இங்கே நம்ம விற்பனைக்கு வச்சுருக்கோம். ஸோ அனைத்து பொருட்களுக்கும் பத்து பர்சன்ட் சிறப்பு தள்ளுபடி வந்து நம்ம இங்கே ஷோரூம்லேருந்து நம்ம எல்லா பொருட்களும் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அதனால் அனைவரும் வாங்க, வந்து உங்களுக்கு பிடிச்ச கைவினைப் பொருட்களை சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் வந்து வாங்கிட்டு போங்க. மிக்க நன்றி.